மழை பெய்து கொட்டும் மழையிலும் அண்ணன் கொடை பிடிக்கிறேன் என்று சொன்னால் கூட வேண்டாம் என்று உங்களுக்காக மக்கள் நடைகிறார், மக்கள் தலைவர் நடைகிறேன் என்ற அளவிற்கு இன்றைக்கு உங்களில் ஒருவராக இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகின்ற மாபெரும் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த உங்கள் மத்தியிலே பேச இருக்கிறார்கள். புரட்சி தலைவர் சொன்னார், மக்கள் மீது எழுப்பப்படுகின்ற அற்புதமான அற்புதமான அஸ்திவாரம் தான் வாக்குரிமை. அந்த வாக்குரிமை மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகை தான் நல்ல அரசு. அந்த அரசு செய்கின்ற அரசு நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவர்களாக இருந்தாலும் மட்டும் போதாது, நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் mgr சொன்னார். ஆனால் இன்றைக்கு அரசு அவ்வளவும் பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகள், போதை பொருட்கள், நாடு இன்றைக்கு மிக மோசமான சூழலில் சென்று கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிற்கின்ற ஒரே தலைவராக இன்றைக்கு நமது கூட்டணியின் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள்.